தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். வில்வ மரத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. செய்யலாங்க, தவறு எதுவும் இல்லை. கெட்ட சக்திகள், கண்டிஷ்டி, இந்த மாதிரி அமைப்புகள் வீட்டிலிருந்து வெளியேறும். பிரதோஷ பௌர்ணமி நாட்களில் அதுக்கு ஒரு அபிஷேகங்கள் கொடுக்கணுங்க. அந்த மரத்தை சுற்றிங்க பால் ஊற்றணுங்க. பால் ஊற்றி மஞ்சள் அந்த மாதிரி வச்சு போட்டுங்க. ஒரு தீபம் ஏற்றி ஒரு மலர்களால் அலங்கரித்து சிவ பஞ்சாட்சரங்களை சொல்லணுங்க. இந்த மாதிரிலாம் செய்து வழிபாடு செய்ய மகாலட்சுமியினுடைய அருள் அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பண தட்டுப்பாடுகள் விலகி கடன் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்குண்டான வழிபாட்டு முறையில் அதுக்குண்டான நாள் கிழமைகள், அதனால தான் நல்லவன் செய்ய முடியாததை நாளும் கோளும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான நாள் கிழமையாவது அந்த மரத்திற்கு நம்ம வழிபாட்டு முறைகள் எடுக்கும்போது இன்னும் அதீத பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.